Hello, welcome to all in one Amsa. இன்றைக்கி வந்து கார்டனிங் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம டிசைன் செம்பருத்தி செடி கட் பண்ணி விட்டு துளுத்து வருது. நம்ம மணி பிளான்ட் வளர்ந்து போயிட்டே இருக்குது. பெரண்டை வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வெத்தலை வள்ளி வாடி போயிடுச்சு பாருங்க, நல்லா இருக்குது. குட்டி குட்டி இலையாக தான் வருது. கத்தாழை, சங்குப்பூ செடி எல்லாம் எடுத்து கட்டின என் மாமியாரெல்லாம் பிச்சு போட்டுருச்சுங்க. குப்பை மேனி இலை, குண்டு மல்லி, காக்கட்டாம்பூ, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இல்லை பாருங்கள், விதையெல்லாம் இருக்குது. இது எண்ணெய் காய வைக்கிறதுக்காக நான் கொண்டாந்து செடி பிடுங்கிட்டு வந்து நட்டேன். அதுக்கப்புறம் தலைக்கும் அரைச்சி பூசலாம். அடாடா.
அப்ப இதுலயே போட்டா முளைச்சிருக்குதா?
விதை விதை கொடுத்து நட்டு வைக்க வராங்க பாருங்க. கரிசலாங்கண்ணி விதை அவங்க தோட்டத்துலேயும் நட்டு வைக்கிறாங்களாம் பாருங்க. அதான் அவங்க தோட்டம்.
வித தெரியல செடி அது.
என்னது என்னதுன்ட்டே வந்தாங்களே எங்கள் சின்ன மாமியாங்க. அதான் அந்த விதை கொஞ்சம் கேட்டாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொடுத்துருக்கேன். முளைக்க போட்டிருக்கா, முளைக்க போட போகிறாங்க அவங்க. சின்னதாக ஒரு மூணு தொட்டி வச்சுருக்காங்க அதில். அப்புறம் இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது. இங்கெல்லாம் விதை நிறைய இருக்குது. அப்புறம் எப்பயும் போல் ரோஜா செடி, கற்பூரவள்ளி, நித்திய கல்யாணி, அதே கற்றாழை. இது பாருங்க ஜாதி மல்லி, குண்டு மல்லி. அதுக்கப்புறம் இதில் பாருங்க மைசூர் மல்லி வச்சு அது வரல. தக்காளி செடி முளைச்சி அதில் காய் வச்சிருக்கு. ம் பார்க்கலாம் பழுக்குதான்னு. அதுக்கப்புறம் இந்த வெத்தலை வள்ளி கொடி பக்கத்து வீட்டுக்கு போயிட்டுருக்கு. ஆமாம் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் இப்போ கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அதனால் துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு. இது துளசி, கருந்துளசி. எல்லாம் விதை வந்தால் தான் மறுபடியும் ரெண்டு பாட்டில் போடணும். சரி பாருங்கள், இந்த கரிசலாங்கண்ணி செடி தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடுங்கி வளர்த்தி நட்டு இப்போ ஒரு விதை கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் எண்ணெய் காய்ச்சும் போது பிடுங்கிட்டு வந்தேன். நான் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சதுனால வேரோடு பிடுங்கிட்டு வந்து நட்டு வச்சுட்டேன். அதனால் இப்போ இனிமேல் எண்ணெய் காய்ச்சுன்னா நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து எண்ணெய் காய்ச்சிக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.